திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடனான தொகுதி உடன்பாடு நீண்ட இழுபறிக்கு பிறகு இன்று முடிவானது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் என்ற இரண்டு தனித்தொகுதியில் மட்டுமே போட்டியிடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையின் ஆரம்ப கட்டத்தில் எங்களுக்கு இரண்டு தனித்தொகுதி மற்றும் ஒரு பொது தொகுதி, கண்டிப்பாக மூன்று தொகுதி வேண்டும், இதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமோ கலைஞர் கருணாநிதி பாணியில் நீங்கள் எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கூறி இரண்டு தனித்தொகுதிகளை மட்டுமே ஒதுக்கீடு செய்துள்ளது. சமூக நீதி, சமத்துவம், தீண்டாமை போன்ற புரட்சிகர கருத்துக்களை பேசும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பொது தொகுதியை ஒதுக்கீடு செய்வதற்கு ஏன் மனம் வரவில்லையோ? திருச்சியில் சனநாயகம் வென்றதுன்னு மாநாடு நடத்தி ஐந்து லட்சம் தொண்டர்களை திரட்டிய தொல் திருமாவளவனுக்கு இரண்டு சீட்டுகளை மட்டுமே ஒதுக்கீடு செய்துள்ளது அந்த கட்சியின் தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.